சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருளதோ. தொண்டர் சீர்பரவார் திருவடிகள் போற்றி போற்றி. சம்பந்த சரணாலயர் திருவடிகள் போற்றி போற்றி. திரு அருட்பிரகாச வள்ளலார் பெருமான் அருளி செய்த திருவருட்பாவில் ஆறாம் திருமுறை தொன்னூற்றி இரண்டாவது திருத்தலைப்பு இன்பத்திறன் ஆறாவது மந்திரம் தொடங்கி பத்தாவது மந்திரம் வரை திருச்சிற்றம்பலம். பணிந்தடங்கும் மனத்தவர் பார் பரிந்தமரும் பதியே பாடுகின்றோருள்ளகத்தே கூடுகின்ற குருவே கனிந்த மறை பல கோடி ஆகம பல்கோடி கடவுள் நினருட்புகழை கணிப்பதற்கு பல கால் துணிந்து துணிந்தெழுந்தெழுந்து தொடர்ந்து தொடர்ந்தடிகள் சுமந்து சுமந்திழைத்திழைத்து சொல்லிய வல்லனவிழ் கனிந்த மொழி மாற்றி வலி தணிந்த என்றால் அந்தோ அடியேனின் புகழ் உரைக்கல் ஆவது ஓ அறிந்தே. விதிப்பவர்கள் பல கோடி திதிப்பவர் பல் கோடி மேலவர்கள் ஒரு கோடி விரைந்து விரைந்துனையே மதிப்பவர்கள் ஆகியவர் மதியாலே பல கால் துதிப்பதுவே நலமென கொண்டிற்றைவரை ஏற்ற சொற்பொருள்கள் காணாதே சுழல்கின்றார் என்றால் குதிப்பொழியாமன சிறிய குரங்கொடுடல் இன்றேன் குறித்துரைப்பேன் என்ன உளம் கூக்கின் கூசுகின்றதரசே. ஒளியாகி உள்ளொளியாய் உள்ளொளிக்குள்ளொளியாய் ஒளி ஒளியின் ஒளியாய ஒளிக்குளும் ஓரொளியாய் வெளியாகி வெளி வெளியாய் வெளியிடை மேல் வெளியாய் மேல் வெளி மேல் பொரு பெருவெளியாய் பெருவெளிக்கோர் வெளியாய் அழியாகி அதுவாகி அதுவும் அல்லாதாகி அப்பாலாய் அப்பாலும் அல்லதுவாய் நிறைவாம் தளியாகி எல்லாமாய் விளங்குகின்ற ஞானச் சபை தலைவா நின் இயலை சாற்றுவதோ வனமே. வாக்கொழிந்து மனமொழிந்து மதியொழிந்து மதியின் வாதனையும் ஒழிந்தறிவாய் வயங்கி நின்ற இடத்தும் போக்கொழிந்தும் வரவொழிந்தும் வேணாமாயதுவும் போன பொழுதுள்ளபடி புகழுவதெந்தப்படியோ நீ கொழிந்த நிறைவேமை இறையே என்னுடைய நேயாமே ஆனந்த நிறுத்தமேடும் பதியேயே கொழிந்தாருளத்திருக்கும் இறையே என் குருவே எல்லாமாயல்லதுமாய் இல்லங்கிய மெய்ப்பொருளே எண்ணியலே யானறியேன் ஐவுடலில் நீயல் ஓர் எல்லளவும் தானறியேன் எல்லாமும் உடையோய் நின்னியலை அறிவேனோ அறிந்தவனே போதவிகள் தொகின்ற பிள்ளை என நிலை பெயர் பெற்றிருந்தேன் தன்னியலாம் தனி ஞான சபை தலைமை பதியே அத்தியனே நித்தியனே நிதியே உலகம் பின்னியல் மானிட பிள்ளை பேற்றினும் ஓர் பறவை பிறப்பின் நூலும் கிளிப்பிள்ளை பேசுவ இன்று திருச்சிற்றம்பலம்.